வணக்கம் மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத்தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த மூன்று பேர்ல முதலாவது யார் கதைக்க போறா அப்படி என்று சொன்னால் குட்டி முயல். எல்லா வீட்டையும் முயல் வந்து ஒவ்வொரு கலர்ல இருக்கும், ப்ரௌன்ல வெள்ளையிலாம் இருக்கும். எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட வந்த முயல் வந்து என்ன கலர் அப்படின்னு சொன்னா மஞ்சள் கலர்ல வந்திருக்கு. முயலை தெரியுமா பிள்ளைக்கு?
ஆ
தெரியுமோ? பார்த்துருக்குறீங்களோ? என்ன கலர்ல பார்த்து நீங்கள்?
வெள்ளை.
வெள்ளை கலர்ல பார்த்துருங்க. இப்போ மஞ்சள் கலர்லயும் பார்த்துட்டீங்களோ முயல் குட்டியை? எங்கட முயல் குட்டியே? ஆ என்ன பேர் முயல் குட்டிக்கு?
ஸ்ரீ கிருஷ்ணா.
யார் இந்த அலஸ்பேன் வாங்கி தந்தது?
ஆமாம்,
அம்மா. யாருக்கு முயலை பிடிக்கும்?
ரெண்டு பேரையும்.
முயலை யாருக்கு? ஓ, ரெண்டு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பிடிக்கும். சரி, ஓகே. அப்பாவுக்கு என்ன பேர்?
தனஞ்சயன்.
அம்மாவுக்கு என்ன பேர்?
காயத்ரி.
காயத்ரி. சரி, இப்ப நாங்கள் வந்து ஸ்ரீ கிருஷ் என்ன பேர் பிள்ளைக்கு?
ஸ்ரீ கிருஷ்ணிஹா.
ஸ்ரீ கிருஷ்ணிகா. நாங்கள் ஸ்ரீ கிருஷ்ணிகானே கூப்பிடுவோமே நம்ம முயல் குட்டியை விட்டுட்டு. சரியோ? ஸ்ரீ கிருஷ்ணிகா விட்டு யாருக்கு முயலை பிடிக்கும்?
ரெண்டு பேருக்கு.
ரெண்டு பேருக்கும் முயலை பிடிக்கும். எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
லிட் ஹிந்து பிரைமரி.
ம் எத்தனை ஹிந்து பிரைமரி இருக்குது இங்க?
ஜஃப்
நீங்க எந்த ஹிந்து பிரைமரியில படிக்கிறீங்க?
ஜஃப்னா ஹிந்து.
ஜஃப்னா ஹிந்து பிரைமரியில். எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
முதலாம் ஆண்டு.
முதலாம் ஆண்டு படிக்கிறீங்க. டீச்சருக்கு என்ன பேர்?
கிருஷ்ணா மிஸ்.
ஓகே, ஸ்கூலெல்லாம் ஓகே ஆயிட்டோ? உங்களுக்கு பழகிட்டதோ?
அ அ
எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும்?
மூன்று.
மூன்று. உங்களோட நர்சரி படித்த ஃப்ரெண்ட்ஸும் இருக்கணுமா அங்கே?
அ
ஓகே, அவைய விட்டு புது ஃப்ரெண்ட் என்ன சொல்லுங்க பாப்போம் பேரை.
சயனி சயரி.
ஓ, அவை ரெண்டு பேரும் உங்களோட நர்சரியில் படிக்கல. படிச்சவையோ படிக்கலையோ?
படிக்கல.
படிக்கல. ஆனால் அவை உங்களோட ஃப்ரெண்ட் என்ன?
ஆ
சரி, ஓகே. இப்போ முதல்ல எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
ஒன்று ரெண்டு நூறு வரைக்கும்.
ஒன்று ரெண்டு நூறு வரைக்கும் சொல்ல போறீங்களோ? எத்தனை வயசுல பிள்ளைக்கு ஒன்று ரெண்டு நூறு வரைக்கும் தெரியும்?
அஞ்சு வயசு.
அஞ்சு வயசுல. யார் சொல்லி தந்தது?
ஆமாம்.
அம்மா தான் சொல்லி தந்தது. சரி, சொல்லுங்க பாப்பா.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்து நாற்பத்தெட்டு ஐம்பது எண்பது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூன்று, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்பது, அறுபது, அறுபத்தொன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூன்று, அறுபத்தி அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு, அறுபத் அறுபத்தெட்டு, அறுபத்தொம்பது, எழுபது, எழுபத்தொன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூன்று, எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு, எழுபத்தெட்டு, ஏழு, எழுபத்தெட்டு, எழுபத்தொம்பது, எண்பது, எண்பத்தொன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூன்று, எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, எண்பத்தேழு, எண்பத்தெட்டு, எண்பத்தொம்பது,
ஐம்பது, தொண்ணூறு.
நூறு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூன்று, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றஞ்சு, நூற்றாறு, தொண்ணூற்றேழு, தொண்ணூற்றெட்டு, தொண்ணூற்றொம்பது, நூறு.
Very good. நூறு வரையும் பாடமாக்கி அழகா எழுத தெரியுமா பிள்ளைக்கு? நூறு வரையும் எழுதுவீங்க. சரி, மற்ற மற்ற இலக்கம் இல்லாமல் இப்போ பாடமாக்க போறீங்க. ஏ நீ தானே என்ன? சரி, ஓகே. இப்போ எனக்கு முயல் பாட்டுன்னு பாடி காட்டி விடுறீங்களே.
தெரியாது.
தெரியாது. துள்ளி ஓடும் வெள்ளை முயலை அள்ளி எனக்கு ஆசை. அதே மாதிரி தான் உங்களையும் எனக்கு இருக்கு, அள்ளி இணைக்கணும் போல. ஆ சரி, வீட்டை வேற யாரெல்லாம் இருக்கிற?
அம்மா, அப்பா, நான், தம்பி, அண்ணா, அம்மா.
ம் ஓகே. தம்பிக்கும் அண்ணாக்கும் என்ன பேர்?
அண்ணாக்கு அபிஜித், ச தம்பிக்கு சர்வாங்க.
ஓகே. அப்பா என்ன வேலை செய்கிற?
அப்பா எல்எல்சியில் வேலை,
ஓகே. அம்மா
டாக்டர், ஆனால் சங்கானியில் வேலை செய்கிறார்.
அதானே டாக்டர் ஆனால் சங்கானையில். சரி, இப்போ அம்மாட்ட போகலாம் மருந்துக்கு. என்ன நோயண்டா அம்மாட்ட போகலாம்? காய்ச்சலுக்கு அம்மாட்ட போகலாமோ? சரி, ஓகே. அப்போ உங்களுக்கு என்ன என்னவா வர விருப்பம்?
டாக்டர்.
டாக்டராக வரணுமெண்டா அம்மாண்ட வேலை நிறைய பிடிக்கும். அப்போ உங்களுக்கு போயிருக்கிறீங்களே அம்மாவோட ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம். சரி, ஓகே. அங்கே போனால் என்ன செய்வீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனால்?
நான் போய் அம்மா போ அங்கால போய் நான் நல்லா இருக்கேன். நான் அம்மா.
மழலைக்கு நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஸ்ரீ கிருஷ்ணிகா உங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறேன். எனக்கு இப்போ பாட்டு பாடி காட்டுறீங்களோ?
ஓ,
என்ன பாட்டு பாட போறீங்க?
அம்மா இங்கே வா வா,
அம்மா இங்கே வா வா ஆசை முத்தம் தாத்தா. பாடுங்க பாப்பா.
அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தன் தாத்தா, இலையில் சோறு போடு, ஈயல் தோர உன்னை போற நல்லா வேறெல்லார உள்ளா, என்னால் உனக்கு தொல்லை ஏதும் இங்கே இல்லை, ஐயம் என்று சொல்லு ஒப்புரம் என்று பலமா, ஒருவர் அவ்வியம் என்ற பலமா அக்கம் சொ ஔவை சொன்ன மொழியாம் அகுதே எனக்கு வழியாம்.
ஓகே, அப்போ அம்மா சொல்றதெல்லாம் நீங்க கேட்பீங்க. ம், நீங்களா சாப்பிடுவீங்களா இல்லை அம்மா ஊட்டி விடணுமா உங்களுக்கு சாப்பாடு?
அம்மா அம்மா மாட்டி விடுவார்.
அம்மம்மா ஊட்டி விடுவா. ஏன் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு என்ன? ஆ, பஞ்சு தான் இப்படி எடுத்து இப்படி சாப்பிட்றதுக்கு நம்ம அம்மாண்டா ஊட்டி விடலாம். அப்படியோ? சரி, உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்?
பிங்க்.
பிங்க் பிடிக்கும். அப்படியே எல்லாம் ஜெலோவில் வந்திருக்கிறீங்க. ஜெலோ யாருக்கு பிடிக்கும்?
சில முண்டி எனக்கு பிடிக்கும். இப்போ பிங்க்.
ஓ, முந்தி எனக்கு ஜெலோ பிடிக்கும், அதால இன்றைக்கு ஜெலோ போட்டாச்சு. என்ன பூ பிடிக்கும்?
ரோசாப்பூ.
ரோசா பூ. என்ன கலர் பிடிக்கும்? ரோசா பூவில் என்ன கலர் பிடிக்கும் தான் கேட்டேன் நான்.
ஜெலோ.
ஓ, ஜெலோ. அப்போ அதுதான் போட்டு கொண்டு வந்திருக்கிறீங்களோ, எல்லோ கலர் ரோசா பூ. நிறைய எத்தனை ரோஸ் இருக்கு இந்த சட்டையில்?
தெரியாது.
தெரியாது. நாங்கள் போய் கண்டிட்டு போவோம் என்ன?
ம்.
சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க? கதை சொல்லுவோமோ? என்ன கதை சொல்ல போறீங்க?
சிங்கமும் சுண்டலியும்.
சிங்கமும் சுண்டலியும். சரி, சொல்லுங்க பாப்பா.
ஒரு காட்டுல ஒரு சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்ததாம். நல்லா சாப்பிட்டு ஒரு மனநிலையில நித்திரை தொண்டு கொண்டிருந்ததாம். அந்த வழிகால் சுண்டலி லா லா ல லா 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 ல லா லா என்று பாட்டு பாடிக்கொண்டு வந்ததாம். இதில் அவர் படுத்துறங்கிய சிங்கத்தை பார்த்தது. சிங்க சுண்டலி நெச்சது சிங்கத்தில் மேறி ஏறி விளையாடினால் என்னென்று சொல்லி நெச்சு ஃபர்ஸ்டா சிங்க முதுகிலேறி துள்ளி குடிச்சு விளையாடியது. செகண்டா சிங்கத்தில் வாதிலேறி சறுக்கி விளையாடியது. திடீரென்று சிங்கம் பிடிச்சு அந்த முன்னன் காலர்களை பிடிச்சு, ஏ அற்ப சுண்டலியே, என்ன நித்திரையா குழப்பிறாய், நான் உன்னை என்ன செய்கிறேன் பார் என கூறியது. பயந்து போன சுண்டலி, மகாராஜா என்னை மன்னித்து விடு, இனிமேல் நான் அப்படி செய்ய மாட்டேன்னு கூறியது. சிங்கமும் மன்னிச்சு விட்டது. பிறிதொரு நாள் சிங்கம் வேட விரிச்சவனை மாட்டிக்கொண்டது. அந்த சிங்கம் கர்ஜனை செய்தது. அது அந்த குரலை கேட்டு சுண்டலி, மகாராஜா என்னால உதவி செய்ய கூறிய பற்களால் நர நர என கடிச்சரை வெளியேற்றியது. சரி, சிங்கம் சந்தோஷமா முறையில் ஏற்றி விளையாடியது. இருவரும் நண்பர்களாயினர். இது இந்த கதையிலிருந்து நாம் என்ன செய்யணும் என்றால், சிறுதுரும்பும் பல் குத்த உதவும்.
நன்றி. நாங்கள் என்ன செய்யணும்? இந்த சின்ன பிள்ளை அப்படின்ட்டு ஒதுக்கி விடக்கூடாது என்ன? இப்போ அந்த அண்டைக்கு வந்து சிங்கம் அந்த சுண்டலியை சாக்கொண்டு இருந்தேன்டா இன்றைக்கு சிங்கமும் செத்திருக்கும் விடந்த வேலையில் ஆப்பிட்டு.
சரி, ஓகே. யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு?
மிஸ் ஸ்கூல்ல சொல்லி தந்தவா, அம்மா ஆக்ஷனோட சொல்லி தந்தவா.
ஓ, டீச்சர் சொல்லி தந்தவா, அம்மா வீட்டை சொல்லி தந்தவா ஆக்ஷனோட. உங்களுக்கு பாட்டு பாட பிடிக்குமா, டான்ஸ் ஆட பிடிக்குமா?
பாட்டு.
பாட்டு பாட பிடிக்கும். என்ன பாட்டு பாட போறீங்களப்ப?
அம்மா
ஆமா, இங்கே பாடியாச்சு அப்படித்தானே? இப்போ நாங்கள் தேவாரம் பாடுவோமே.
ஆ.
சரி பாடுங்க பாப்போம்.
தோடுடைய செவியன் விடையேறியோ தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் என்னுள்ளங்கவர் கல்வன் ஏடுடைய மலரா முனைத்தான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமான் புரணவிய பெண்மானிவன் அன்றே. திருச்சி தம்பலம்.
சரி, என்ன கடவுள் பிடிக்கும் பிள்ளைக்கு?
சிவபெருமான்.
சிவபெருமான பிடிக்கும். சிவனிட்ட போய் என்ன கும்பிடுற நீங்கள்?
கல் இன்னும் நான் நல்லா எல்லாத்துலேயும் செய்ய வேணும்.
ஆ, ஓகே. எங்க இருக்கு உங்களோட சிவபெருமான்? எந்த சிவன் கோயிலுக்கு போற நீங்கள்? ம், எங்க போற நீங்க கோயிலுக்கு? எந்த கோயிலுக்கு போற நீங்கள்?
அம்மன்.
அம்மன் கோயில்கிட்ட போயிட்டு சிவனிட்ட வேண்டுறது என்ன? அப்ப வந்து சிவன் வந்து உங்களுக்கு ஆசீர்வதிப்பார் அப்படி என்று சொல்லி அதான் போற நீங்களே அம்மன் கோயிலுக்கு. சரி, ஓகே. எனக்கு ஒரு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுங்க பாப்பா. ம்,
La la la, I'm so happy, oh so happy, sing with me. La la la, I'm so happy, oh so happy, sing with me. Clap, clap, clap your hands. Clap, stomp, stomp, stomp your feet. La la la, I'm so happy, oh so happy, sing with me.
மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஸ்ரீ கிருஷ்ணியா குட்டி வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறா. மற்ற ரெண்டு குட்டிஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
புருஷர்
புருஷோத்தின் அப்பாக்கு மாமாவுக்கு என்ன பேர்?
சுஜித்த சோனேந்திர.
ஆ,
சுஜித்த சோகனேந்திர.
ஓகே. இரண்டு பேரும் என்ன செய்யணும்? என்ன செய்யணும் ரெண்டு பேரும்? என்ன அப்பா என்ன வேலை செய்யறார்?
அவர்
அம்மா
அவ புரிஞ்சுவ
பிரின்சிபலோ? எந்த ஸ்கூல் பிரின்சிபல் அம்மா?
பல சென்ற காலேஜ்
பழ. சரி, உங்களோட வீடு அங்க இருக்கு? ம்,
தெரியா.
அச்சோ அச்சோ. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
Hindu primary.
Hindu primary. எந்த ஹிந்து பிரைமரி?
Jaffna Hindu primary.
Okay. டீச்சருக்கு என்ன பேர்? ம்,
Sudarshini Someswaran.
Okay. உங்களுக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறோம் ஸ்கூல்ல? நாலு ஃப்ரெண்டும் உங்களோட நர்சரி படித்தவையோ அல்லது புது ஃப்ரெண்டோ? நாலும்
Mudugaran.
புது ஃப்ரெண்ட். அப்போ நாங்கள் ஃப்ரெண்ட் பிடிக்கிறதுல கெட்டிக்காரன் அப்படியோ புருஷோத்? சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்? புருஷோத் வீட்டை வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அப்பா அம்மா நான் தாத்தா மாமா மாமா.
ஓகே, ஒன்று ஒன்று ஒரு பிள்ளை தான் நீங்கள், அப்படி தானே? சரி, இப்போ வீட்டை யாருக்கு கூட செல்லம்? தாத்தா அம்மம்மா எல்லாரும் செல்லம் போல, அப்படியோ? அப்போ
அம்மாவா அப்பாவா?
அம்மாவும் அப்பாவும் யார் கூட அடிப்பினம் பிள்ளைக்கு பேசுறது அடிக்கிறதுண்டார்?
யாரும் இல்லை.
ஆ,
யாரும் இல்லை.
யாரும் இல்லை. எல்லாமே நான் கெட்டிக்கார பிள்ளை, அதால எனக்கு யாருமே பேச மாட்டேன், படிக்க மாட்டேன், அப்படித்தானே புருஷோத்?
ம்.
சரி, இப்போ எனக்கு என்ன பாட்டு பாட காட்ட போறீங்க?
தோசை அம்மா தோசை.
சரி, பாடி காட்டுறேன்.
தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை, உளுந்து மாவு அரிசி மாவு கலந்து சுட்ட தோசை, அப்பாவுக்கு நாலு, அம்மாவுக்கு மூன்று, பாப்பாவுக்கு அண்ணனுக்கு ரெண்டு, பாப்பாவுக்கு ஒன்று.
ம்,
தின்ன தின்ன ஆசை, திருப்பி கேட்ட பூசை.
சரி, உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? என்ன சாப்பாடு பிடிக்கும்?
சோறும் மீனும்
ஆ, சோறும் மீனும் தான் பிடிக்கும். அப்போ உங்களுக்கு தோசை பிடிக்காதோ?
நண்டு.
பிடிக்காதோ? அப்போ தோசையில் என்ன பிடிக்கும்? தோசை வகையில் என்ன சாப்பாடு பிடிக்கும்? சோறு வந்து எங்கட மதியம் தானே. இப்போ நைட்டும் காலமே நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடுன்னு இந்த சாப்பாடை சொல்லுவீங்க?
காலமையில என்ன சாப்பாடு செய்தா ஐயோ இன்றைக்கு இந்த சாப்பாடு நான் ஸ்கூலுக்கு கூட கொண்டு போகணுமே அப்படின்னு யோசிச்சா இந்த சாப்பாட்டை சொல்லுவீங்க?
ஓகே, புத்தம்
ஆ
காயங்கள் பொரியல்.
ஓ, உங்களுக்கு சோயா மீட்ஸ் பொரியல்னா நிறைய பிடிக்கும் போல, அப்படித்தானே? சரி, ஓகே. எங்க அப்பா அம்மா பிள்ளைய கூட்டிட்டு போயிருக்கேன்?
கொழும்பு நுவரெலியா.
நுவரெலியா. எந்த இடம் கூட உங்களுக்கு பிடிச்சிருக்கு? நுவரெலியா பிடிச்சிருக்கோ கொழும்பு பிடிச்சிருக்கோ?
கொழும்பு.
ஏன் கொழும்பு பிடிச்சிருக்கு?
அங்கே ஜூ அங்கே ஜூ இருக்கு.
சரி, ஏன் நுவரெலியா பிடிக்காது?
ஆ
நுவரெலியா ஏன் பிடிக்காது பிள்ளைக்கு?
அதான் உழைக்கும்.
குளிரன்றதாலையோ? எது கூட பிடிக்கும் உங்களுக்கு? கொழும்பு தானே கூட பிடிக்கும்?
இல்லை நான் இல்லையா.
இல்லை நுவரெலியா. சரி, ஓகே. பிள்ளை குளிர் பிடிக்குமோ வெப்பம் பிடிக்குமோ எது பிடிக்கும்?
குளிர்.
குளிர். அப்போ நுவரெலியா நல்ல ஏரியா தான், அதுக்கு நல்ல இடம் தானே இல்லையே குளிருக்கு?
ம்
நீங்க போன நேரம் குளிர் இருந்ததோ வெக்கையா இருந்ததோ?
நாங்கள் போகிற நேரம் வெக்கையாக இருந்தது.
வெக்கையா இருந்தது. அப்ப அதால பிள்ளைக்கு தெரியல என்ன? சரி, ஓகே. இப்ப எனக்கு அடுத்தது என்ன ஸ்டோரி சொல்ல போறீங்களோ?
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் புருஷன். நான் இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு கதை சொல்றதுக்காக வந்தேன். அந்த கதையை கேட்க உங்களுக்கு விருப்பம்? சரி சரி, நான் சொல்லுறேன். இரண்டு காகங்களும் பாம்பும் முன்னொரு காலத்துல ஒரு பெரிய மரத்தில் இரண்டு காகங்கள் வாழ்ந்து வந்ததா. ஒரு நாள் அந்த இரண்டு காகங்கள் உணவை தேடி பறந்து போனதா. அந்த பெரிய மரத்துக்கு கீழே ஒரு பெரிய பாம்பு புத்து இருந்தது. அதுல ஒரு பெரிய பாம்பு வாழ்ந்து வந்ததா. அந்த இரண்டு காகங்கள் பறந்து போன பிறகு மெது மெதுவா மரத்துக்கு மேல ஏறி வந்து முட்டை எல்லாத்தையும் குடிச்சடிச்ச பிறகு மெது மெதுவா குடுகுளம் போய் மறைஞ்சிடுச்சான். கொஞ்ச நேரத்துல அந்த இரண்டு காகங்களும் கூட்ட பார்க்க முட்டைய காணல. காகத்துக்கு சரியான கவலை. காகம் கா கா காடு திரும்பி திரும்பி அழுதது. அப்பதான் காகத்துக்கு ஒரு யோசனை வந்தது. உடனே அந்த இரண்டு காகங்கள் பறந்து போய் ராணி குளிக்கிற அந்த தங்கமலை கொத்தி கொண்டு வந்து பாம்பு புத்துக்குள்ள போட்டுருச்சான்.
பிறகு துரத்தி கொண்டு வந்த காவலாளிகள் கோபத்தில் பாம்பு புத்த உடைக்கிறமா. பிறகு பாம்பு சீறி கொண்டு வழியில வருது. பிறகு அந்த காவலாளிகள் பெரிய கயிறு எடுத்து பாம்பு சுத்தி கொண்டு போய் ஊருக்கு வழியால விட்டுட்டு வந்தேன். பிறகு தங்க வலைய ராணித்தை கொண்டு போய் கொடுக்கிறேன் நம்ம. பிறகு இரண்டு காகங்கள் முட்டை போட்டு குஞ்சு பொறிச்சு சந்தோஷமா வாழ்ந்தத. நாங்க யாருக்கும் தீன்மை செய்யக்கூடாது, நல்லதை மட்டும்தான் செய்யணும். சரி, அப்படின்னா போட்டு வரேன். நன்றி.
யார் சொல்லி தந்த பிள்ளைக்கு பிடிக்காத?
அம்மா.
அம்மா. அம்மா வேறு என்ன நாம் சொல்லி தந்திருக்கிறா? ஆ சரி, பிள்ளைக்கு அப்பாண்ட வேலை பிடிக்குமா அம்மாண்ட வேலை பிடிக்குமோ? ஆட்ட வேலை பிடிக்கும்?
அம்மா.
அம்மாண்ட வேலை பிடிக்கும். பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளை வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்? டாக்டரா வரணும்னு ஆசை. ஆனால் அம்மா அந்த பிரின்சிபல் வேலை பிடிக்கும் உங்களுக்கு, அப்படித்தானே? ம் மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். புருஷோத் வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டு. புருஷோத், பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
அது
அது தெரியாதோ? என்ன விளையாடுவீங்க விரும்பி? பந்தடிச்சு விளையாடுவீங்களோ, கிரிக்கெட் விளையாடுவீங்களோ, என்ன விளையாடுவீங்க? கிரிக்கெட் விளையாடுவீங்க. சரி, ஓகே. இப்போ எங்களோட வந்து புருஷோத் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறார். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதரிட வெளியே திறந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்ததோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
மதுகுலன்.
மதுகுலன். அப்பாக்கு என்ன பேர்?
கங்காசுவன்.
கங்காசுதன். சரி, அம்மாக்கு என்ன பேர்?
கவிதா.
ஆ, என்ன செய்யணும் ரெண்டு பேரும்?
கவிதா. அப்பா கோட்ஸில் வேலை, அம்மா பள்ளிக்கூடத்தில் டீச்சர்.
ஓகே, அப்பா கோர்ஸில் வேலை, அம்மா பள்ளிக்கூடத்தில் வேலை. எந்த ஸ்கூல்ல அம்மா படிப்பிக்கிறா?
மேம்படி.
எத்தனையாம் ஆண்டுக்கு படிப்பிப்பா?
பத்தாம் ஆண்டு.
பத்தாம் ஆண்டுக்கு. யாருக்கு கூட அடிக்கிறவா அம்மா? கேட்குறதே இல்லை. கேட்டால் உங்களுக்கு அடிபடும் அப்படியோ? சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அம்மம்மா, தாத்தா, மாமா,
ம் நீங்கள் மட்டும் நீங்கள் மட்டும்தான் ஒரு பிள்ளை.
அத்தை,
அப்பா தம்பிக்கு என்ன பேர்?
தம்பி. திவேஷ்.
ஓகே, யார் கூட அடி வாங்குறது வீட்டை, தம்பியோ நீங்களா?
நான்.
என்னத்துக்கு?
உளப்படி.
என்னடா குழப்படி செய்கிற நீ அப்படி? ஆ, ஒரு குழப்படி சொல்லுங்க. அப்போ என்ன குழப்படி செய்கிற நீங்க?
ஒன்று
இப்போ இந்த ப்ரோக்ராமுக்கு வாரதுக்கு முதல்ல என்னத்துக்கு அடி வாங்கினீங்க?
தெரியல.
அப்போ சும்மா அடிக்கிறாவோ அம்மா?
இல்லை,
அப்போ யார் கூட அடி வாங்குறேன்னா நான் தான். ஏன் அடிக்கிறவாண்டா குழப்படி செய்யறதுக்கு. ஆனா நான் குழப்படியே அப்பா தான் அடிக்கிறவரோ?
அம்மா இல்லை, அப்பா.
ஓகே, அப்பா தான் அடிக்கிறாரு. என்னத்துக்கு அடி வாங்கினீங்க?
குழப்படி செய்யல.
அதுதான்டா இப்போ கடைசியா ப்ரோக்ராமுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன என்னத்துக்கு அடி வாங்கினீங்க?
அப்பா குழப்படி செய்யல.
ஓ, செய்யவே இல்லை. சரி, ஓகே. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
நாலு.
நான்காம் ஆண்டு. எந்த ஸ்கூல்?
ஜெஃப்லா பிரேமர்.
டீச்சருக்கு என்ன பேர்?
திருமதி நந்தகுமார்.
நந்தகுமார். எப்படி நந்தகுமார் அடிப்பாவோ?
எல்லாம் படிச்சுதான் அடிப்பான்.
அப்போ நீங்கள் ஸ்கூலும் அடி தான் வீட்டையும் அடி வாங்குறதோ? ஆ, அச்சோ, ஸ்கூலில் அவ்வளோ நல்ல பிள்ளை, சமத்தான பிள்ளை.
ஸ்கூல்ல அடி வாங்குறேன்.
அப்போ அதால் ஸ்கூலில் தடியே எடுக்கிறீல்ல டீச்சர், அப்படிதானே? சரி, இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போகிறீங்கள்?
தேவாரம்.
தேவாரம் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் முதல்ல. என்ன கடவுளோட கடவுளை வாழ்த்து சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம், அப்படித்தானே? சரி, எந்த கோயிலுக்கு போகிற நீங்கள்?
நல்லூர்.
நல்ல ஊர். வேறு உங்களோட வீடு எங்கே இருக்குது?
வீடு மலைக்கோட்டொழுங்கை பன்னெண்டு இங்கிலாந்து யாழ்ப்பாணம்.
ஓகே, அட்ரஸ் எல்லாம் சொல்லியாச்சு, வரலாம் வீட்டுக்கு, அப்படிதானே? சரி, நான் வீட்டை வரேன். என்ன தருவீங்க?
ரிங்.
ஆக நான் தான் உங்களோட வார வழியில் குடிச்சிட்டு வந்துடுவேனே, வீட்டுக்கு வர வழியிலேயே.
சாப்பாடு.
ஓ, சாப்பாடு. அம்மா என்ன சாப்பாடு டேஸ்ட்டாக செய்வா?
அம்மா கீரை,
ம்
இல்லை பருப்பு, உருளைக்கிழங்கு குழம்பு.
ம் ம் எனக்கு சொன்னதில் ஒரே ஒரு சாப்பாடு தான் பிடிக்கும், கீரை தான் பிடிக்கும். வீட்டுண்டு வாரது நான் உங்களோட வீட்டுக்கா? நீங்கள் என்ன செய்யணும் முதல்ல என்ன கேட்கணும், உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னு போட்டு அம்மா கூட எனக்கு சமைச்சு தரணும். சரியா? பயப்படாதீங்க, நான் வர மாட்டேன். ஓ மாமா, சரி, இப்போ நாங்கள் தேவாரம் சொல்லுவோம், சொல்லுங்க.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, கல்லக விளக்கது நமச்சிவாயவே குற்றாயினவாறு விளக்ககலீர் கொடுமை பல செய்தன நாளறியேன் ஏற்றாயடிக்கேன் இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும்
எங்களுக்கு என்னவா வர விருப்பம் படிச்சு?
டாக்டர்.
டாக்டரா வரணுமென்ற ஆசை. ஏன் அப்பா அம்மா வேலை பிடிக்காதோ?
ஆ பிடிக்கும்.
ஆ பிடிக்கும். ஆனா எனக்கு உங்களுக்கு ஆசை, அம்மா அப்பாவுக்கு ஆசை டாக்டரா வரணுமே.
அம்மா அப்பாக்கு.
உங்களுக்கு என்ன ஆசை?
எனக்கு
எனக்கும் அதுதான் ஆசை, அம்மாக்களுக்கும் அதுதான் ஆசை. என்ன சாப்பாடு பிடிக்கும் உங்களுக்கு?
எனக்கு தோசை, தோசையும் இட்லியும்.
தோசை. தோசையும் இட்லியும் பிடிக்கும். என்னத்துல சாப்பிடுவீங்க? தொட்டுக்கு என்ன வேணும் பிள்ளைக்கு?
சம்பல்,
சம்பல் வேணும். சரி, ஓகே. என்ன விளையாட்டு பிடிக்கும்?
Cricket.
Cricket. Okay, எனக்கு அடுத்தது என்ன செய்து காட்ட போறீங்க? ஸ்பீச். ம்
Good morning to you all. I am going to deliver the speech. My pet. My pet is a dog. Its name is Simba. Its color is white and brown. It has a pussy tail. Simba is my loyal and energetic dog. Simba's favorite food is meat. Simba's playing with me. Simba's favorite drink is milk. I love my pet Simba very much. Thank you.
Okay. வீட்டை நாய் நிற்கிதோ?
Uh,
சிம்பாவை போயிடுங்க கூட நாய்க்கு. சரி, நீங்களும் சாப்பாடு வைக்கிறீங்க.
uh, நான்
என்ன விளையாடுற நீங்கள் நாயோட?
விளையாடுறேன்.
விளையாடுறீல, பேச்சுக்கு மட்டும் பாடமாக்கி சும்மா எடுத்து விட்டது என்ன, அப்படித்தானே? சரி, இப்போ என்ன கதை சொல்றீங்களோ?
ஆ குரங்கு.
என்ன கதை சொல்ல போறீங்க?
ஒரு ஊர்ல ஒரு வேற ஒரு காட்டுல ரெண்டு குரங்கு இருந்துச்சாம். அதுல ஒன்று அண்ணன், ஒன்று தம்பி. அதுல அண்ணன் மூளையை பாவிச்சுதான் எல்லா வேலையும் செய்யறவன். தம்பி அப்படி இல்லை, முன்னுக்கே செய்திருவேணாம். அப்போ ஒரு நாள் அப்படி கன ஒரு நாள் மரத்துல கன காற்று வீசிச்சான். அப்ப அண்ணன் தம்பி அண்ணன் அண்ணன் மர ஒரு மரத்தை விட்டு ஒரு மரம் தாவி போட்டு அந்த மரத்திலேயே நின்றுட்டாராம். தம்பி குரங்கு நான் நான் என்ன அந்த மரத்துல நின்ற மரத்துல என்ன இன்னொரு மரம் தாவி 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 விளையாட போறேன்னு சொல்லாராம். அப்ப அண்ணா சொல்லாராம், இல்லை நீ விளையாடக்கூடாது, இப்படி விளையாடினீங்கன்னா மரம் வரைக காத்தடிச்சுச்சுன்னா நீ வழுக்கி விழுந்து காயம் வரும்னு சொல்லாராம். அப்ப அந்த குரங்கு கேட்காம அந்த விட்டு அங்கால பாஞ்சிட்டான். அப்ப காத்து காத்துப்பட அந்த கீழே விழுந்துச்சான் அந்த மரத்துல இருந்து. அப்ப எங்க அண்ணன் குரங்கு ஏனடா இங்க எழு விழுத, என்னால் உன்னால காயம் உண்டு அது சொல்லி சொல்லி அழுதிச்சான்.
ஓகே, அப்போ உங்களோட வீட்டை யார் கெட்டிக்காரன்? மூளையை பாவிக்கிறது யார் உங்களோட வீட்டை?
நான்
நீங்களா? ஓ, அப்ப தம்பி விழுகிறவரோ?
இல்லை,
தம்பி எத்தனை ஆண்டு படிக்கிற?
நர்சரி.
நர்சரி படிக்கிறார். அண்ணா என்ன சொல்லி கொடுக்குற நீங்கள்? பொறுப்புள்ள அண்ணா.
ஆனா ஒன்று ரெண்டு
ம் ஓகே. உங்களுக்கு படிக்க நேரம் இல்லை, பிறகு அப்படி தம்பிக்கு சொல்லி கொடுக்குறது.
விடிய சொல்லி கொடுப்பேன். நான் பின்னேரம் படிக்கிறேன் அம்மாட்ட.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிற மதுகுலன் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். இன்றைக்கு வந்து மூன்று குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். அந்த மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளோட இணைந்திருங்கள். வணக்கம்.